நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
கனிமொழி அவர்கள் மேடையில் அமராமல் கீழே அமர்ந்திருப்பது தலைமை பண்புக்கு அழகு. கொளத்தூரில் கமல் பேச்சு. தமிழக முதல்வரின் பிறந்தநாள் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியான கொளத்தூர் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் டான்போஸ்கோ பள்ளி வளாகத்தில் முதல்வரின் கலைக்களம் என்ற தலைப்பில் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் உணவு திருவிழாவும் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியை மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொளத்தூர் பகுதி செயலாளர் ஐ சி எஃப் முரளி தலைமை வகித்தார். இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு மேற்பார்வையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தி மு க. துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம் பி பங்கேற்று சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ஐநூறு தமிழ் கலைஞர்கள் பங்கேற்கும் கலை விழா மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினரின் உணவு திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல் பேசியதாவது: தன் உழைப்பினாலும் திறமையினாலும் தானும் உயர்ந்து தமிழகத்தையும் உயர்த்தியுள்ளார் ஸ்டாலின். தமிழ்நாடு இன்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு முன்னுதாரணம் என சொல்வதை விட, அனைவருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால் ஒரு மாடலாக இருக்கிறது. அது என்ன மாடல் என கேட்டால் டில்லியில் சொல்வார்கள். அது என்னவென்று நமக்கு புரியும், அவர்களுக்கும் புரியும். கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி, தனிநபர் வருமானம் உள்ளிட்ட அனைத்து தரப்பட்டியலிலும் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் போற்றி பாதுகாக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் சேகர்பாபு அவர்களுக்கு நன்றி. மாநிலங்களுக்கான உரிமைகளுக்கு தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கும் சகோதரி கனிமொழி அவர்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துவிட்டு இன்று மேடையில் அமராமல் கீழே அமர்ந்துள்ளார். அதுதான் தலைமைக்கு அழகு. இந்த பண்பை பார்த்து கற்றுக் கொள்ள வேண்டும். இவ்வாறு கமல் பேசினார்.
ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரே. தலைகீழ நடக்காத மண்ட பத்திரமா வெயிட்டிங் மூல பத்திரமா. அன்னாருக்கு இன்னாரு, இன்னாருக்கு அன்னாரே, நல்லா வச்சு பண்ணாரே. யார் என்ன பண்ணாலும், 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 உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதையில முன்னேறு. தகர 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 நானே தானே தகர நானே தகர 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 நானே தானே தகர நானே. மன்னார்னா மன்னாரு, மகிம உள்ள மன்னாரே, மச்சான் என்ன சொன்னாரு, அத்தனை ஓரமா நண்டு பொறிக்க சொன்னாரு. தலைக்கீழா நடக்காத மண்ட பத்திரமா வெயிட்டிங் மூல பத்திரமா, தலைக்கீழா நடக்காத மண்ட பத்திரமா வெயிட்டிங் மூல பத்திரமா.
பணத்தை கொடுத்தா உச்சி கேட்கும் கூட்டந்தே குச்சி பார்க்க அல்பகண்ணே மொச்சு தூக்க முச்சைய கத்துக்க மாதுகாக்கும். பணத்தை கொடுத்தா உச்சி கேட்கும் கூட்டந்தே குச்சி பார்க்க அல்பகண்ணே மொச்சு தூக்க முச்சைய கத்துக்க மாதுகாக்கும். எப்படி விட்ட என்னைக்கும் அச்சு விட்ட அன்னைக்கும் மதிப்பே இல்லடா நான் சொல்ல வந்த ரெண்டுக்கும் தான் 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 தான். இந்த பாட்டோட கருத்து உன் கவியில முன்னேறு. அது மட்டும் இல்ல, வைக்காதீங்க ஒப்பாரி. நம்ம சம்பாதிச்சா நம்ம வாங்கிட்டு போறோம், போட்டு தூக்கி எல்லாமே. நம்ம கார் வச்சுங்கன்னா பங்களா வச்சுக்கலாம், இவன் சைக்கிள் போட்டு யாரை பத்தி பொறாம போடக்கூடாது. ஏன் வைக்காதீங்க ஒப்பாரி, ஸ்டைலா போடு சஃபாரி, சஃபாரி போடணும்னா கஷ்டப்பட்டே சம்பாரி, கஷ்டப்பட்டே சம்பாரி, கஷ்டப்பட்டே சம்பாரி.
இந்த பாட்டோட கருத்து உன் கவியில முன்னேறு. அது மட்டும் இல்ல, வைக்காதீங்க ஒப்பாரி. நம்ம சம்பாதிச்சா நம்ம வாங்கிட்டு போறோம், போட்டு தூக்கி எல்லாமே. நம்ம கார் வச்சுங்கன்னா பங்களா வச்சுக்கலாம், இவன் சைக்கிள் போட்டு யாரை பத்தி பொறாம போடக்கூடாது.
ஏன் வைக்காதீங்க ஒப்பாரி, ஸ்டைலா போடு சஃபாரி, சஃபாரி போடணும்னா கஷ்டப்பட்டே சம்பாரி, கஷ்டப்பட்டே சம்பாரி, கஷ்டப்பட்டே சம்பாரி.
யார் என்ன பண்ணாலும், யார் என்ன பண்ணாலும், யார் என்ன பண்ணாலும் உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதை, விடாத, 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 விடாத. உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதையில முன்னேறு, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதை, உன் கதையில முன்னேறு. ஏதோ ஒரு சவுண்ட் போடலாமா? இவ்வளவு நான் எவ்வளவு எதிர்பார்க்கிறேன், பயங்கரமான சவுண்டு. சூப்பர்.
உயிரே உறவே தமிழே வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் என் அருமை நண்பர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது நாளை பிறந்த நாளை அவரது சொந்த தொகுதியான கொளத்தூரில் முதல்வரின் கலைக்களம் என்னும் பெயரில் மனதிற்கு மகிழ்வூட்டும் கலை திருவிழாவாகவும் நாவிற்கும் மகிழ்வூட்டும் உணவு திருவிழாவாகவும் ஏற்பாடு செய்திருப்பது பாராட்டுக்குரியது. இந்த மூன்று நாட்களுக்கான திருவிழாவை தொடங்கி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறப்பான முறையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் என் பாராட்டுக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய சுயசரிதையான உங்களில் ஒருவன் வாசித்துவிட்டு நான் ஏற்கனவே சொன்ன கருத்தை பொருத்தப்பாடு கருதி மீண்டும் இங்கே சொல்லலாம் என்று நினைக்கிறேன். திருமணமான அவர் அங்கே பட்ட இன்னல்களை திரு சிட்டிபாபு அவர்களின் சிறை டைரி, தோழர் தியாகுவின் சுவருக்குள் சித்திரம் சுவருக்குள் சித்திரம் என் கண்களை நனைத்திருக்கிறேன். அன்று துவங்கி இன்று வரை நீளும் கல்லும் முள்ளுமான கடினமான பயணத்தில் தன் உழைப்பினாலும் திறமையினாலும் தான் உயர்ந்து தமிழகத்தையும் உயர்த்துகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள்.
தமிழ்நாடு இன்று ஒட்டுமொத்தமான இந்தியாவிற்கும் ஒரு முன்னுதாரணம் என்று சொல்வதை விட அனைவருக்கும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மாடலாக இருக்கிறது. அது என்ன மாடல்னு கேட்டோம்னா டெல்லியில சொல்லுவாங்க. நமக்கு தெரியும், அவங்களுக்கு புரியணும். கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, தனிநபர் வருமானம் உள்ளிட்ட அத்தனை தரப்பட்டியலிலும் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. இது இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பார்ப்பவர்களுக்கு கூட தெரியும் உண்மை. பத்தாக்குறைக்கு துணை முதல்வர் தம்பி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்புகளால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் விளையாட்டுத் துறையிலும் பதக்கங்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லது செய்கிறாரா என்றால் அதையும் தாண்டி புனிதமானது அவருடைய பயணம். ஒன்றிய அரசு மாநிலங்களின் உரிமைகளை பறிக்க முயலும் போது இந்துத்துவ கொள்கைகளையும் இந்தியையும் தேசமெங்கும் திணிக்க முற்படும் பொழுது ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் கேள்விக்குள்ளாக்கும் போது தெற்கிலிருந்து ஓங்கி ஒலிக்கும் உறுதியான குரல்களில் சிறப்பான குரலாக திரு ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார். தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் போற்றி பாதுகாக்கும் அரும்பணியில் தன்னை தளராது ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த முதல்வரின் மனதிற்கு நெருக்கமான தொகுதி என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அவர்தான் கொளத்தூரை தனி தாலுகாவாக மாற்றினார். முதல்வர் படைப்பகம், பெரியார் மருத்துவமனை என அவர் கொளத்தூர் மக்களுக்கு செய்தவை ஏராளம். தங்களது கலைத்திறமையால் மக்களை மகிழ்விக்க வந்திருக்கும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். மகளிர் சுய உதவி குழுவினர் இங்கே ஸ்டால்களை அமைத்து சுவையான உணவு பரிமாறுகிறார்கள். தமிழ்நாட்டின் சுய உதவி குழுக்கள் மிகச் சிறப்பான முறையில் செயல்படு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு மட்டுமல்ல, பல கோவில்களில் பல விழாக்கள் நடத்துவதற்கு அவர் காரணமாக இருக்கிறார். இவருக்கு என் மேல் தனி பரிவும் பாசமும் உண்டு என்பதை நான் அறிவேன். அதற்கு நன்றி என்று சொன்னால் அது போதாது. அவர் கொடுத்த அதே பரிவும் பாசமும் என்னிடத்திலிருந்து அவருக்கும் உண்டு என்பதை அவருக்கு தெரியப்படுத்திக் கொள்வதுதான் அவருக்கு புரியும் பாஷையில் நான் சொன்ன நன்றி. மாநிலங்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வரும் சகோதரி கனிமொழி அவர்கள் நேற்று ராத்திரி பதினொன்றரை மணி வரையும் இங்கே உட்கார்ந்து ஏற்பாடு செய்துக்கிட்டு இன்னைக்கு மேடையில் இல்லாம அங்க உட்கார்ந்து போனாங்க. அதுதான் தலைமைக்கு அழகு. இது இந்த பண்பை நமது தொண்டர்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், சென்னை மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்கள், சென்னை மாநகராட்சி கவுன்சிலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், என் உயிரும் உணர்வுமான மக்கள் நீதி மய்யத்தின் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம், வாழ்த்து. நாளை மகளிர் தினம். பேர் சொல்லு. ஆமா, அது எனக்கு தெரியும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேர் சொல்ல விட்டுட்டேன், எனக்கு நல்லா தெரியும் அவங்கள. அதனால வந்த உடனே நான் பார்த்து அவங்கள விஷ் பண்ணேன். ஐயா அன்பழகன் அவர்கள் வீட்டில் எனக்கு ஒரு தனி பாராட்டு சொல்லும் கூட்டம் இருக்கிறது. ஏன்னா அவங்க நாயகன்ல என்ன பார்க்கல, அந்த வேல் நாயகரை பார்க்கல, அவங்க தாத்தாவை தான் பார்த்தாங்க. ஏன்னா நான் அந்த கண்ணாடி போடும் போதே அதை தான் நினைச்சுக்கிட்டு தான் அந்த கண்ணாடி போட்டது. ஏன்னா சின்ன வயசுல நான் பார்த்த பெரும் தலைமைகள் இவர்கள் எல்லோரும். மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு மறைவினில் ஆணுக்கெங்கே பெண் இளைப்பிள்ளை தான் என்று கும்மியடி என்கிற பாரதியின் வரியை நிதர்சனமாக்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
என்னை அன்புடன் இங்கே அழைத்த அனைவருக்கும் என் வணக்கங்கள்.
நன்றி ஐயா. விழாவினை ஒருங்கிணைத்த கழக துணை பொதுச் செயலாளர் திருமிகு கனிமொழி.